ஐயா, இப்போ வந்து வேதா அத்வைத வேதாந்தத்துல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஜீவன் முக்தின்னு ஆசை காட்டி தான் கூட்டிட்டு போவாங்க.
ம்.
அதுக்கப்புறமா வந்து விதேக முக்தி அதனாலன்னு சொல்லிட்டு கடைசியில என்ன சொல்லிடுவாங்கன்னா, நீ தேகமே இல்லை அப்படிங்கிறப்போ விதேக முக்திங்கிறது முதல்ல சும்மா உள்ள கூட்டிட்டு வர்றதுக்காக தான்.
ம். ம் ம் ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்சுடுவாங்க.
ம் ம். ம்.
இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இப்போ நடக்கிற எல்லா விஷயமுமே ஒரு விளையாட்டு மாதிரி தான் இல்லையா?
ம் ம்.
இப்போ இந்த உலகங்கிறது ஒரு லீலை மாதிரி ஆயிடுது.
ம். ம்.
ஆனா இப்ப இது வந்து நீங்க சொல்றப்போ மனசோட இயக்கம்ங்கிறது அது இயற்கையோட சார்ந்தது, அது அப்படியே போயிட்டு இருக்கு.
ம். ம்.
நமக்கு வந்து உலகத்துல செயல்படுறதுக்கு வந்து நம்ம வேண்டிய காரியங்களை சூஸ் பண்ணி ஆக்ட் பண்ணிக்கலாம், அப்படிதானே?
ம். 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 ஆமா.
அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ முதல் முதலா வந்து ஒரே ஆற்றல் தான் இப்படி முழுசா விரிஞ்சிருக்குது பிரபஞ்சமா, அதுவும் பஞ்சபூதங்களோட கூட்டு தான் மொத்தமும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சூக்ஷ்ம புத்தி வேணும் இல்லையா?
ம். ம். ம்.
அது எப்படி பாசிபிள் ஆச்சு? இப்போ அது வந்து சும்மா எனக்கு இப்போ எப்படி அறிவு இருக்கு அப்படின்னா, இப்போ நான் ஒரு அக்குபங்சர் ஹீலர் தான்.
ம்.
ஸோ எனக்கு வந்து இது கொடுக்கப்பட்ட அறிவு பஞ்சபூதங்கள், அதை வந்து லாஜிக்கலாவும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
சரி.
உடம்புல தண்ணி எப்படி இருக்கு, நெருப்பு எப்படி இருக்குன்னு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
ம்.
ஆனா கூட அது இப்போ இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிற மாதிரி, அதாவது இது என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிற மாதிரி பஞ்சபூதங்களாலதான் இந்த உலகமே இதுவாயிருக்கு, எல்லா ஒரே இதுதான் எல்லாமாவும் விரிஞ்சிருக்குங்கிறத வந்து லாஜிக்கலாலாம் திங்க் பண்ண முடியும்னு தோணலை.
ம். ம். ம்.
அது வந்து இன்ஃபர்மேஷனா தான் இருக்கு.
ம். ம்.
அப்ப அது எப்படி, அதை பத்தி கேட்க தான் ஃபோன் பண்ணேன்.
இப்போ அது வந்துமா நீங்கள் சொல்கிறது வந்து ஸ்பெஷல் ஸ்கில்லுன்னு சொல்கிறது.
ம்.
நம்ம வந்து இந்த ஸ்பெஷல் ஸ்கில்லில் தெரிஞ்சுக்கிட்டது வேற.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் நீங்கள் நேராக இப்போ கண்ணால் பார்க்குற ஒரு காட்சி வேறு, மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குற காட்சி வேறு.
ம். ம்.
இந்த மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்பொழுது வேறு நிறைய வித்தியாசமான அணுகு இப்போ இதுக்கு அம்சங்கள்லாம் தெரியும்.
ம்.
அந்த மாதிரி உங்களுடைய குவாலிட்டி உங்களுடைய இதை வந்து அதெல்லாம் ஒரு டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட் அது.
ஓகே.
இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி ஆஸ்பெக்ட் எல்லாம் வந்து அந்த சாஸ்திரங்கள் எப்படி ஒவ்வொரு உலகங்கள் எப்படி தோன்றுச்சு, பஞ்சபூதங்கள் எப்படி தோன்றுச்சுது, ஸ்தூல பஞ்சபூதம் எப்படி வந்தது, சூட்சும பஞ்சபூதம் அப்படின்னு சொல்லி நம்ம சாஸ்திரங்களே என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்க வேண்டியதுதான்.
ம். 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 ம்.
இப்போ அவங்களுமே என்னன்னு சொல்லி சொன்னால் அதை சாஸ்திரங்களில் சொல்லப்படுறது வந்து பிரபஞ்சம் வந்து எப்படி தோன்றுச்சுது, ஈஸ்வரன் எப்படி தோன்றாரு என்னங்கிறதெல்லாம் ஒரு செய்தியாக தான் சொல்லியிருக்குது ஒழிய அது தெரிஞ்சுக்கிடணுங்கிறதெல்லாம் அது எப்படி தெரிஞ்சுக்கிடணும்னு சொல்லி சாஸ்திரம் சொல்கிறத நம்பி கேட்டுக்கிடுங்கன்னு தான் சொல்கிறது ஒழிய இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்கன்னு எல்லாம் சொல்லலை.
ம். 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 ஓகே.
இதை நீங்கள் வந்து சாஸ்திரம் இப்படி சொல்லுது, இப்படிலாம் தோன்றி இருக்கு, நீங்கள் ஒரு மெசேஜாக தெரிஞ்சுக்கிடுங்கன்னு தான் சொல்லுது ஒழிய இதையும் நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
ம்.
அது சொல்கிறது சாஸ்திரம் சொல்கிறத ரிலை பண்ணுறதுக்கு பதிலாக நீங்களே அதை கண்டுபிடிக்கணும். இப்போ பிரபஞ்சம்லாம் எப்படி தோன்றுச்சுது, ஈஸ்வரன் எப்படி தோன்றுச்சாருங்கிறத நீங்களே கண்டுபிடிக்கணும்னு சொல்லலாம். அந்த அந்த பொறுப்பெல்லாம் யார்ட்டையும் கொடுக்கவும் இல்லை.
கரெக்ட்டு.
சாஸ்திரம் என்ன பொறுப்பு கொடுக்குதுன்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வாங்கங்கிற பொறுப்பை மட்டும்தான் நம்மகிட்ட கொடுக்குது.
ம். ம். ம், ம், ம்.
அதுக்கு அந்த எப்படி வெளிவர்றதுங்கும் போது தான் உங்களை நீங்கள் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் இல்லை, நீங்கள் ஆத்மா அனாத்மா.
ம். ம். அதுதான் அது தெளிவா வந்து சீக்கர் is the chart அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இப்ப திருமூலர் மாதிரி இல்ல தொல்காப்பியரோ அவங்களோட நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க உணர்ந்து எழுதின விஷயங்களா தான் இருக்குது.
ம்
ஸோ அப்படி பார்க்குறப்போ அவங்க வந்து ஏதோ ஒரு சாஸ்திரத்தை படிச்சு அப்படி இல்லை, அவங்களே வந்து பாடியை கண்டுபிடிச்சி அதுலேருந்து அவங்க கொடுக்குறாங்க அவங்களோட இதெல்லாம்.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அது வந்து ஸ்பெஷல் ஸ்கில்ங்கிற கேட்டகரியில தான் வரும்.
ஆமாம். அதெல்லாம் ஸ்பெஷல் ஸ்கில்ங்கிற கேட்டகரியில் தான் வரும்.
ஆனால் இப்போ என்னோட மருத்துவத்துக்கு வந்து நான் அது புரிஞ்சுக்கிட்ட அளவுலயே அதை நான் செயல்படுத்தினா போதும்னு சொல்றீங்க, அவ்வளோதான்.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ நீங்கள் பஞ்சபூதத்துலேருந்து இந்த இதெல்லாம் வந்திருக்குன்னு சொல்கிறத நீங்கள் வந்து அது நீங்கள் அது அவங்க சொல்கிறத ரிலை பண்ணி நீங்கள் செயல்படும் பொழுது அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுதா இல்லையாங்கிறத மட்டும் நமக்கு தெரிஞ்சுக்கிடும்.
ஓகே ஓகே. ஆ ஓகே
அந் அந்த அளவோடு நம்ம நிப்பாட்டிக்கிடலாம்.
ஓகே. வேணும்னா போகலாம், எனக்கு இஷ்டம் இருந்தா அந்த மாதிரி, இல்லைன்னா அது அவசியம் இல்லை.
ஆமாம், வேணும்னா போகலாம். ஆமாம், ஆனால் மெயின் அது ஆமாம், ஆனால் அது மெயின் மெயின் ப்ராப்ளம் இல்லை அது.
Correct correct.
ஆமாம்
மனசு வந்து மறைக்குது, அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஓட விட்டுட்டா அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ.
Okay okay. ஏன்னா அந்த தத்துவபோதா அதெல்லாம் படிக்கிறப்போ சரி அது வந்து ஒரு இது மாதிரி இருக்கும், டெக்ஸ்ட் மாதிரி. ஆனால் அந்த திருமூலர் இதெல்லாம் படிக்கும்போது டெக்ஸ்ட் மாதிரி இருக்காது, அவரோட அனுபவங்கள் அவர் பேசுகிற மாதிரி இருக்கும்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதனால தான் அதில் குழப்பம்.
ம் சரி சரி. ம் சரி, ஓகே.
சரியா, ரொம்ப நன்றி ஐயா. ஆ வணக்கம்.
வணக்கம்.